அம்பானியினுடைய மருமகளாகி இருக்கும் Radhika Merchant திருமணத்திற்கு முந்தைய ஹல்தி விழாவில் பூவால் நெய்யப்பட்ட துப்பட்டாவுடன் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. ரிலையன்ஸ் குழுமத்தின் உரிமையாளரான தொழிலதிபர் mukesh ambani யின் மருமகளாக இருக்கும் Radhika Merchant திருமணத்திற்கு முன் ஜூலை 8ஆம் தேதி நடந்த ஹல்தி விழாவில் மஞ்சள் நிற லெஹங்கா சோலியில் பூவால் நெய்யப்பட்ட துப்பட்டாவுடன் இருக்கும் புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. அம்பானியின் மருமகள் Radhika Merchant அணிந்துள்ள பூவால் நெய்யப்பட்ட துப்பட்டா மற்றும் லெஹங்கா சோலியை பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ரியா கபூர் வடிவமைத்துள்ளார். அது மட்டுமல்லாது அனாமிகா கண்ணா தனது குழுவின் இன்ஸ்டா பக்கத்தில் ஹல்தி லுக்கில் மனங்களை கொள்ளையடிக்கும் Radhika Merchant-இன் புகைப்படங்கள் வெளியிட்டுள்ளனர். ஹல்தி சடங்கிற்கு பிறகு மணமகள் Radhika Merchant சால்மான் பிங்க் நிற லெஹங்கா சோலியில் காட்சியளிக்கும் புகைப்படங்களும் அனாமிகா பகிர்ந்துள்ளார். முக்ரா மலர் மொட்டுக்களால் அலங்கரிக்கப்பட்ட துப்பட்டா மஞ்சள் சாமந்தி பூ ஜரிகையும் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான ஆடையில் கொள்ளை அழகுடன் கனவு தேவதை போல காட்சியளிக்கிறார் Radhika Merchant என்றும் சொல்லப்படுகிறது. Radhika Merchant Anant Ambani யின் திருமணத்திற்கு முந்தைய சடங்குகள் ஜூன் 29ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகின்றன. ஜூலை 12ஆம் தேதி மும்பையில் உள்ள ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரிலும் நடைபெறவுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.